வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து நம்ம டிவிகே வந்து அவங்க விஜய் அவர்கள் வந்து ஒரு பொதுக்குழு கூட்டம் வந்து நேற்று கூட்டியிருந்தார். முப்பது நாளுக்கு அப்புறம் பழையபடி வந்து இப்போ கட்சி பணிகள்லாம் ஆரம்பிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த எலெக்ஷன் ஒரு அஞ்சு மாதம் தான் இருக்குது. அதனால் ஃபுல்லாக வந்து இப்போ வந்து அப்படியே முடங்கி போன மாதிரி இருந்து ஒரு நியூஸும் இல்லாமல் ஒரு யாருமே எதுவுமே பண்ணாத மாதிரி இருந்தது. இப்போ தான் வந்து முப்பது நாள் துக்கம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பித்து வந்து மகாபலிபுரத்தில் வந்து பொதுக்குழு கூட்டம், செயற்குழு எல்லாமே உறுப்பினர்கள்லாம், செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டு அதில் வந்து பேசினாங்க. அதில் வந்து எப்போதுமே வந்து நார்மலாக வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தலைமை தான் நடக்கும். விஜய் அவர்கள் வரமாட்டார். இன்றைக்கி அவர் விஜயே வந்து கூட்டு பொதுக்குழு கூட்டி அவரும் வந்திருந்தார். எல்லாமே பேசினாங்க. இதில் வந்து நிர்மல் குமார், அருண்ராஜ், அப்புறம் வந்து மாவட்ட செயலாளர்கள் நிறைய பேர் அவங்கள கூட பேசினாங்க. பேசுனதுக்கப்புறம் ஆதவ் அர்ஜுனா எல்லாமே வந்து நம்ம நல்லா, அதுவும் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிர்மல் குமார், அருண்ராஜ் நல்லா பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பன்னெண்டு வந்து தீர்மானங்களை வந்து நிறைவேற்று நிறைவேற்றினாங்க. நிறைவேற்றினதுக்கப்புறம் ஆதவ் அர்ஜுனா வந்து பேச வந்தார். அவர் வந்து என்ன சொன்னார்னா, அவர் பேச ஆரம்பிச்சு ரொம்ப எமோஷனலாக பேசினார். அதாவது முப்பது நாள் வந்து யாருமே ஒன்றும் உங்க வாயே திறக்கல, எதுவுமே பேசலை. முன்னாடிலாம் கூட பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு டிவிகே கட்சியை பற்றி பேசினா கூட பதில் யாரும் கொடுக்க மாட்டாங்க. செயலை நம்ம செயலை செஞ்சுட்டு போவாங்க, பேசட்டும் விட்டுருவாங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு நாற்பத்தோரு உயிர்கள் போயிருக்குது. அவ்வளோ அவங்களுக்கு மனசில் இன்னும் வலி இருந்துகிட்டே இருக்குது. அவ்வளோ எமோஷனலாக இருக்கிறாங்க. நாற்பத்தொரு குடும்பத்தை வந்து தத்து எடுத்திருக்கோம்னு சொல்லிக்கிறாங்க. அப்படி இருப்ப அந்த சமயத்தில் ஒன்றும் பேசாதப்ப மற்றவங்களாம் நிறைய பேர் கட்சிகள் சார்ந்தவங்க, கட்சி சாராதவங்க, நிறைய பேர் மீடியா அவங்கவுங்கன்னு சொல்லி நிறைய வந்து இவங்களை பற்றி ரொம்ப பேசினாங்க. அதுக்கெல்லாம் சேர்த்து பதில் கொடுக்குற மாதிரி அவ்வளோ எமோஷனல், அவ்வளோ கோவமாக வந்து ஆதவ் அர்ஜுனா பேசினார். நல்லா பேசியிருந்தாரு. அது என்ன சொல்லியிருந்தாருன்னா, டிவிகே வந்து நடந்ததுக்கப்புறம் வந்து டிவிகே முடங்கி போச்சு, கட்சியே இல்லை, அவங்க வந்து ஆதவ் அர்ஜுனா ஓடிட்டாரு, புஸ்ஸி ஆனந்த் ஓடிட்டார், நிர்மல்குமார் இல்லை சொல்லிட்டு எல்லாரையும் கைது, மாவட்ட செயலாளர் கைது, இப்படி இப்படி நிறைய நியூஸ் வந்துகிட்டே இருந்தது. அவங்கள வந்து சொன்னாங்க, நீங்கள் வந்து கலைஞரை வந்து கைது செய்யறப்ப உங்கள் பையன் அங்கே ஓடிட்டாரு, அவர் நீங்கள் ஓடலையா, நீங்கள் விட்டுட்டு ஓடலையா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டார். அப்புறம் வந்து நம்பர் ஒன் சம்பளம் இந்தியாவிலே வாங்குறவர், அவரை விட்டுட்டு மக்களுக்கு வந்து மக்கள் அவர் மேலே அன்பை வச்சு அவர் பண்ணதும் வந்துருக்காரு, வேற என்ன தப்பு பண்ணார், மக்களுக்கு நல்லது செஞ்சு ஒரு கட்சி ஆரம்பிச்சு வர்றது ஒரு தப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அடுத்து வந்து நான் வந்து பத்து வருஷமா வந்து டிஎம்கே இருந்திருக்கிறேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ண டிஎன்ஏ துரோகம் எல்லாமே எனக்கு அத்துப்படி எல்லாமே தெரியும் அப்படின்னாரு. அப்புறம் அவங்க எதிர்கட்சி இருந்தப்போ ரொம்ப நல்ல கட்சியாக இருந்தாங்க. இவர் விஜய் அவர்கள் கூட லாஸ்ட் எலெக்ஷனில் வந்து கருப்பு சிவப்பு போட்ட சைக்கிளில் போய் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் போனார், தெரியும் உங்களுக்கு. அப்படிப்பட்டவங்களுக்கு போன ஒரு நன்றி உணர்ச்சி கூட இவர்கிட்ட இல்லை அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்புறம் நாங்கள் வந்து திருவாரூர் நாங்கள் போனோம். அவங்க வந்து திருவாரூர் அங்கே இப்போ திரு எல்லா ஊருக்கும் நாங்கள் போனோம். ஃபஸ்ட்டு திருச்சி போனப்போ அந்த அளவுக்கு கூட்டம் வரும்னு தெரியாது, பயங்கரமாக கூட்டம் வந்தது. எம்ஜிஆர் அவர்களுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்திருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் எம்ஜிஆர் வந்தப்போ நான் பிறக்கல. ஸோ அதனால் அவ்வளோ கூட்டம் வரும் நாங்களே எதிர்பார்க்கல. அவ்வளோ ஒரு கூட்டம் வந்து திருவாரூர் போனோம், நாகப்பட்டினம் போனோம், அப்புறம் வந்து நிறைய ஊர் போனோம், ரெண்டு மூணு அரியலூர் போனோம். அப்படிலாம் போகிறப்ப எந்த பிரச்சனையுமே இல்லை. கரூரில் மட்டும் இவ்வளோ ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆ கட்டமைப்பு கட்டமைப்புன்னு சொல்றாங்க. என்னங்க பெரிய கட்டமைப்பு? திருவாரூர்ல வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரத்துக்கே மூணு மணி நேரம் ஆச்சு. அவ்ளோ மக்கள் கூட்டம், அவ்ளோ இது. மக்கள்லாம் கட்டமைப்புலாம் தூக்கி எறிஞ்சுட்டாங்க. எங்க மேல அவ்ளோ அன்பும் நம்பிக்கையும் வச்சிருக்கிறாங்க அப்படின்னாரு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, பத்தாயிரம் பேர் தான் வருவீங்க வருவீங்கன்னு சொன்னாங்க. நாங்க வந்து நிர்வாகிகள் தான் பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு சொன்னோம். மக்கள் எவ்வளோ கூட்டம் வரும் எங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்க வந்து மக்கள் இவ்வளோ பேர் வருவாங்க சொல்ல முடியுமா? அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க உங்களுக்கு தெரியும் நாங்க மத்த ஊர்லாம் திருவாரூர் போனோம், நாகப்பட்டினம் போனோம், எல்லா ஊரும் போனோம், அரியலூர் போனோம். அப்படிங்கிறப்ப அந்த ஊர் போனப்ப உங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கணும். திருச்சி போனோம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் எவ்வளோ கூட்டம் வந்தது, அப்ப இந்த ஊருக்கு எவ்வளோ கூட்டம் வரும், இந்த ரோட்ல எவ்வளோ கூட்டம் வரும்னு உங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு வந்து அப்படி தெரியலன்னா நீங்க ஏன் டிபார்ட்மெண்ட் நீங்க வந்து ரிசைன் பண்ணிட்டு போங்க. எதுக்கு இருக்கிறீங்க? உங்க இன்டெலிஜென்ஸ் வச்சிருக்கீங்க, அவங்க மூலியமா உங்களுக்கு உளவுத்துறை மூலியமா உங்களுக்கு வந்திருக்கணும் நியூஸ். அதை வச்சு நீங்க பார்க்க நீங்க தானே பார்க்கணும். அதை விட்டுட்டு அ AADHAV ARJUNA என்ன பண்ண சாப்பிட்டாரா, தூங்குனாரா, விஜய் அவர்கள் எங்க போனாரு, வெளில போனாரா, அதை பார்க்கறதுக்காக நீங்க இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி வச்சிருக்கீங்க அப்படிங்க அது சொன்னாரு. அதுக்கப்புறம் வந்து போலீஸ் ஆஃபீஸர் சொல்றாரு, எதுக்கு நீ கரூர் மோசமான ஊரு, எதுக்கு வந்தீங்க? அந்த செந்தில் பாலாஜி பத்தி தெரியாதா, அவன் ரவுடி பையன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அதையும் போட்டு உடைச்சிட்டாரு இங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, முப்பது நாள் வந்து அண்ணன் வந்து அமைதியா இருக்காருன்னு நினைச்சீங்களா? அவரு சொல்லிட்டு அப்புறம் வந்து கரூர் வந்து ஏன் போகல, கரூர் போறதை பத்தி அப்படி பேசுனாங்க, ஏன் கரூர் போற, இங்க வர வச்சாங்களே இல்ல சொல்லி அதை பத்தி ஒரு பேச்சு வந்துச்சு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா, எல்லாரும் வந்து எனக்கும் அவங்களாம் மத்தவங்க கூட பேசும்போது எனக்கும் கேவலமா பேச தெரியும். ஆனா என்னை வந்து எங்க அண்ணன் வந்து அப்படிலாம் எங்களை வந்து சொல்லிக் கொடுக்கல, எப்படி நாகரிகமா பேசணும், நேர்மையா இருக்கணுங்கிற மாதிரி சொல்லிக் கொடுத்தாருங்க மாதிரி அது ஒண்ணு சொன்னாரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா, அ ரெண்டு நிறைய பேர் சொன்னாங்க, ரெண்டு நாள்ல கடந்து போக வேண்டியது தானே, எதுக்கு முப்பது நாளா துக்கம் ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க. நாங்க வந்து நாப்பத்தோரு உறவுகள், நாப்பத்தோரு பேர் உறவுகள் இறந்துருக்கோம். இப்ப நம்ம வீட்டுல ஒரு அம்மாவோ அக்காவோ இறந்து போனா இப்படிதான் இருப்போம், எப்படி இருப்போம்? முக்க முப்பது நாள் வந்து துக்கம் அனுசரிப்போம். அது மாதிரி தான் நாங்க வந்து அமைதியா துக்கம் அனுசரிச்சோம். ஏன்னா அவங்கள வந்து நம்ம உறவுகளா தான் பாக்குற வழியே ஏதோ சாதாரண மக்களா பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அடுத்து வந்து எந்த போலீஸ்க்கும் இல் எந்த ஊர்லயுமே இல்லாத அளவு இங்க அவ்வளோ ஒரு வரவேற்பு கொடுத்தப்ப நாங்க வந்து யோசிக்கல. ஏன்னா ரெண்டு கிலோமீட்டருக்கு போலீஸ் ரோப்பெல்லாம் கட்டி அவ்வளோ பத்திரமா அவ்வளோ போலீஸ் வந்து எங்களை கூட்டிட்டு வந்து அந்த இடத்துல நிக்க வச்சு இங்க பேசுங்கன்னு சொல்லி வந்து விஜய் அவர்களை பேசுங்க அப்படிதான் சொன்னாங்க. நாங்க யதார்த்தமா நினைச்சோம், எங்களுக்கு சூழ்ச்சியா இருக்குன்னு தெரியவே இல்லை. ஏன்னா விஜய் அவர்கள் இப்படி இருந்தா நன்றி சொல்லியிருப்பாரு. ஆனா சொல்லியிருப்பாரு, போலீஸ்காரங்க வந்து எங்களை கூட்டி வந்து பத்திரமா இங்க விட்டாங்க, ரொம்ப நன்றின்னு சொல்லியிருந்தாரு அந்த ஊர்ல கரூர்ல. ஸோ அதை வந்து அப்படி சொல்லியிருப்பாரா? ஸோ அந்த அளவு சூழ்ச்சி எங்களுக்கு தெரியவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்றாரு. இது முடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஓடிட்டாங்க, வ-, வ-, பார்க்கவே இல்லை, ஓடிட்டாங்க, பயந்து ஓடிட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் ஒரு தலைவரா இல்லை, அ நான் ஒரு ஹாஸ்பிட்டல் கூட போய் பார்க்கல, யாருமே போய் பார்க்கல, டிவி கேஸ் வந்தாங்க அப்படிலாம் வந்து நியூஸ்லாம் வந்தது. ஆனா நாங்க என்ன பண்ணோம்னா, நாங்க ஊரை விட்டு போனோடனே நாங்க இப்போ எல்லாரையும் வந்து போலீஸ் வந்து அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, லத்தி சார்ஜ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. நாங்க வெளில போய் நின்னோடனே எங்க டாக்டர் பிரபுங்கிறவர் ஹாஸ்பிட்டல்லேருந்து அவர் நியூஸ் கொடுத்துட்டு இருந்தாரு. அதை பார்க்கறதுன்னு எனக்கு தெரியும் இது மாதிரி நடந்ததுன்னு சொல்லி டிவியை பார்க்க ஆரம்பிச்சோம். இவ்வளோ உயிர்கள் இறந்து போனோம், எங்களால் தாங்கவே முடியல. நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு எங்க மைண்டெல்லாம் பிளாங்க் ஆயிடுச்சு, எதுவுமே என் மைண்டில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றது, கண்டிப்பா போய் பார்த்துட்டு தான் போகணும்னு சொல்லி முடிவோட இருந்தோம். நம்ம அவங்க ஹையர் அஃபீஷியல்ஸ்லாம் ஃபோன் பண்ணி கேட்டா, தயவுசெய்து வராதுங்க, பெரிய பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு சொல்லி தடுத்துட்டாங்க. அவ்வளோதான் எங்க வர முடியல எங்களை. அதை வந்து அதான் அதை வந்து மத்தவங்களாம் மத்த விதமா வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது அது ஒண்ணு சொன்னாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, அ ஆனா அவங்க இவங்க அந்த செந்தில் பாலாஜி அவர்களும், அன்பில் அன்பில் மகேஷ் அவர் வந்தார் பார்த்தீங்களா? அவங்க வந்தத பத்தி சொல்ல ஆரம்பிச்சாரு. அது மாரி உதயநிதி அவர்கள் வந்து துபாயிலேருந்து வந்துட்டு உடனே ஒரு மணி நேரத்தில கிளம்பி போனது விமர்சனம் பண்ணாரு. நாங்கலாம் ஆட்சியில இருந்தா இருந்து இறுதி சடங்குலாம் முடியிற வரைக்கும் இருந்துட்டு தான் போவோம். ஆனா அவர் வந்து உடனே வந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. விஜய் அவர்களுக்கு வந்து சிறுபான்மையினர், அப்புறம் வந்து பெண்கள், இளைஞர்கள் ஆதரவு கண்டிப்பா இருக்குது. அது வந்து ஏ அவ்ளோ அவங்க வந்து அவ்ளோ ஆதரவா இருக்காங்க இவருக்கு அப்படிங்கிற மாரி சொன்னாரு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, நடிகர்கள்லாம் வந்து இவங்க முப்பது நாள் அமைதியா இருந்தப்ப, நடிகர்கள்லாம் வந்து இப்படி ரெட் ஜெயண்ட்ல வந்து சைன் பண்ணிட்டு அவங்களுக்கு சப்போர்ட்டா இருந்துட்டு, இவங்கள பத்தி நல்லா பேசுனாங்கன்னா, அது ஒரு விமர்சனம் சொன்னாரு. அடுத்தது வந்து அ ஒரு நபர் கமிஷன் அ அமைச்சாங்க. அ அமைச்சுட்டு அது இருக்கிறதுக்குள்ளயே நெறைய விமர்சனம் இவங்க பத்தி பேட்டிலாம் குடுத்தாங்க பார்த்தீங்களா? பிரஸ் மீட்லாம் குடுத்தாங்க. போலீஸ் ஆஃபீசர்ஸு, அப்புறம் வந்து செக்ரட்டரீஸ்லாம் கவர்மெண்ட்ல செக்ரட்டரீஸ்லாம் குடுத்தாங்க. அத பத்தியும் சொன்னாரு. அடுத்தது இவங்களுக்கு என்னென்ன பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து மெயினா வந்து அ மகா, மருமகன் ரெண்டு பேர் மட்டும் தான் வந்து முக்கியம். அவங்க ரெண்டு பேர் தான் எல்லா வேலையும் பார்க்கறது அப்படின்னு சொன்னாரு. அது மாரி வந்து இவங்களுக்கு எதிர்த்து வந்து எந்த கட்சியும் வரக்கூடாது. இவங்க கட்சி தான் குடும்ப அரசியல் பண்ணணுங்கிற மாரி இருக்குன்னு அதையும் பேசினாரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, ஆ ஒருத்தர் மீச வச்சவர்ன்னு சொல்லி நக்கீரன் கோபால் அவர்கள சொன்னார். பேர் சொல்லல. மீச வச்சவன் வந்து, "நீ வெளில வாடா, உன்ன வந்து சட்டைய பிடிச்சு உன்ன அடிக்கிறேன்" அப்படின்னு சொன்னான். "வாடா வெளில, என் கன்னம் மேல கை வச்சிருவியா?" அப்படிங்கிற மாரி ரொம்ப கோவமா ஒரு மாரி பேசினாரு ஒண்ணு. ஸோ இது மாரி ஃபுல்லா வந்து பேசிட்டு, அடுத்தது வந்து நாலு இடம் குடுத்தாங்க. நாங்க வந்து அந்த இடம் வேணான்னு சொன்னோம். அ நாங்க நான் நாங்க கொஞ்சம் இடம் குடுத்தோம் கேட்கறதுக்கு, மீட்டிங் பிரச்சாரம் பண்றதுக்கு. அதுக்கு அவங்க இல்லன்னு சொல்லிட்டு வேற நாலு இடம் குடுத்து, இத ஒண்ணு செலக்ட் பண்ணுன்னு சொன்னாங்க. நான் அது ஒண்ணு செலக்ட் பண்ணி குடுத்தோம். நான் அதுவும் இல்லன்னு சொல்லிட்டு இந்த இடத்த குடுத்து, நீங்க ஒத்துக்குங்க. அ நாங்க எல்லாம் போலீஸ் பாதுகாப்பு ஒண்ணும் பயம் இல்லன்னு சொன்னாங்க. ஒண்ணு சொன்னத நம்பி தான் நாங்க அந்த இடத்துக்கு வந்தோம் அப்படிங்கிற மாரி சொன்னாரு. ஆனா, அவங்க இன்னைக்கு குடுத்து, நாளைக்கே வந்து நேத்து குடுத்து இன்னைக்கே வந்து ஓகே சொன்ன மாரி சொல்றாங்க. அவ்வளோ நாள் இழுக்கடிச்சாங்க அப்படிங்கிற மாரி சொன்னாரு. அதே மாரி நாங்க வந்து மக்களை சந்திக்க வந்து கல்யாண மண்டபம் போய் புக் பண்ணலாம் போனோம்னா, அங்க போலீஸே வந்து ஒரு காம்பவுண்ட் வால்லாம் இல்லாத ஒரு மண்டபம் குடுத்தாங்க. அதுல வந்து எப்படி பண்ண முடியும்? அத பார்த்து மத்த போ மண்டபக்காரவங்கலாம் இல்லைங்க உங்களுக்கு போலீஸே குடுக்கல. ஸோ இல்லன்னு சொல்லி விலகிட்டாங்க. ஸோ இவ்வளவு நாங்க வந்து அ கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து அவ்வளோ இது இந்த அதுவும் இந்த முப்பது நாளும் ரொம்ப நாங்க ஃபேஸ் பண்ணிட்டோம். அவ்வளோ வலி எங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற மாரி பேசி ரொம்ப இதா பேசினாரு. அதே மாரி வந்து இப்ப பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து அ ஏற்கனவே வந்து சர்வே எடுத்திருப்பாங்கல்ல. எவ்வளவு இப்ப யாருக்கு எவ்வளோ ஆதரவு இருக்குன்னு சொல்லி மக்கள்கிட்ட. அதுல வந்து பார்த்தீங்கன்னா, ஒப்பீனியன் போல் எடுப்பாங்கல்ல. அதுல வந்து முதல்ல ஃபர்ஸ்ட்டு ஆரம்பத்தில அஞ்சு, ஆறு பர்சன்ட் இருந்தது டிவிகேக்கு. அப்புறம் வந்து இப்போ வந்து இருபத்தி ஆறு பர்சன்ட் இருக்குது. ஓ! இப்பயும் இருபத்தாறு பர்சன்ட் இருக்குன்னா, இன்னும் ஃபுல்லா பிரச்சாரம்லாம் பண்ணா தனியாவே நாங்க ஆட்சி அமைக்க முடியும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாரு. இதுல என்னன்னா, ஏன்னா ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. மத்தவங்க கட்சி வந்தா நாங்க ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா, இவரு இது மாதிரி ஜாஸ்தியா போச்சுன்னா, நாங்க வந்து தனியாவே ஆட்சி அமைக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிற வார்த்தை. அது எதை மீன் பண்ணாருன்னு தெரியல. ஸோ போக போக தான் என்னென்ன மாற்றங்கள் வரும்னு தெரியும். இது மாதிரி அவர் பேசி முடிச்சாரு. இது முடிச்சதுக்கப்புறம் வந்து விஜய் பேச ஆரம்பிச்சாரு. விஜய் வந்து ஆனா விஜய் பேசின பேச்சு வந்து எப்போதும் இருக்கிற மாதிரி ஒரு கிண்டல் ஒரு கிண்டலா, ஒரு நக்கலா சமயத்துல பேசுவாரு. ஒரு சிரிச்சு அது மாதிரி இல்லாம ரொம்ப சட்டிலா, ரொம்ப அமைதியா, ரொம்ப இதா பேசுன மாதிரி தான் இருந்தது. முதலைக்கு கொஞ்சம் டிஃபரன்ஸ் தெரிஞ்சுது.
அ அது என்ன ஆரம்பிச்சாருன்னா, குடும்ப குடும்ப உறவுகள வந்து நம்ம இழந்திருக்கு, நம்ம இவ்வளோ நாள் அமைதி காத்து வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சுட்டு, இப்படி அமைதி காத்த நேரத்தில வந்து மத்தவங்கலாம் என்னென்னவோ பேசுனாங்க. நம்மள பத்தி எவ்வளவோ வந்து பொய் பிரச்சாரம் எல்லாம் பரப்புனாங்க நம்மள பத்தி. அது சட்டமன்றத்தில வந்து நம்மளுக்கு வந்து நம்மள பத்தி பேசின ஒண்ணுக்கு வந்து ஒரு நாகரீகமா ஒரு பதிலடி குடுக்கலான்னு இருக்கேன்னு சொல்லி தான் ஆரம்பிச்சாரு. அதுல வந்து பாலிடிக்ஸ் செய்ய எனக்கு விருப்பம் இல்லன்னு சொல்லி நம்ம முதல்வர் அவர்கள் சொன்னாரு. சொல்லிட்டு ஆனா நம்ம பத்தி வந்து நம்மள பத்தி நம்ம கட்சிய பத்தி குறிப்பிட்டு அ பல்வேறு அவதூறுகள் எல்லாத்தையும் பதிவு செய்து எவ்வளோ வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியோட வந்து நம்மள பத்தி பேசினாரு. வன்மத்த அப்படி கக்குனாரு. இதெல்லாம் மக்கள் பார்த்து உணராம இருந்திருப்பாங்க அப்படின்னு சொன்னாரு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, நாங்க என்ன கேட்டோம், மக்களுக்கு வந்து ஒரு ஸ் ம நாகப்பட்டினத்தில சொல்லியிருந்தாரு. மக்கள் இங்க ஒரே இது என்னன்னா, மக்களுக்கு வந்து நான் ஒரு ஸ்பேஷியஸா நிக்கிற மாரி, ம விசாலமா நிக்கிற மாரி, மக்கள் பாதுகாப்பா நிக்கிற மாரி ஒரு இடம் வேணும்னு கேட்டோம். அத குடுக்க மாட்றாங்க. அதனால இந்தியாவுல எந்த அரசியல் தலைவருக்கும் இல்லாத கண்டிஷன்ஸ்லாம் எங்களுக்கு போட்டாங்க. இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க. பார்க்காமயா இருக்கிறாங்க. மக்களுக்கு தெரியாதா? அப்படின்னு மாரி சொன்னாரு. அடுத்து வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியோட நேர்மையற்று நம்மளை குற்றம் சாட்டிய அ முதலமைச்சருக்கு சில கேள்விகள் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, இந்த கேள்வியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் கேட்டதா நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அடுத்து வந்து அவ்வளோ பணம் குடுத்து நெறைய அட்வொகேட்ஸ் அப்பாயின்ட்மென்ட் பண்ணி அங்க வச்சாங்க. ஆனா அவங்க சுப்ரீம் கோர்ட்ல வந்து எவ்வளோ திக்கி திணறி நின்னது நம்ம பார்க்க முடியுது அப்படின்ட்டு, ஒரு நபர் ஆணையம்னு அமைச்சாங்க. அமைச்சுட்டு அந்த அந்த ஆ அது அவங்க ரிசல்ட் என்னன்னு சொல்லி அவங்க அறிக்கைய குடுக்கறதுக்கு முன்னாடியே வந்து இவங்க போலீஸ் ஆஃபீசர்ஸ், ஹையர் ஆஃபிஷியல்ஸு, இப்ப செக்ரட்டரி இவங்கெல்லாம் வந்து நெறைய ஊடகங்களுக்கெல்லாம் வந்து பேட்டி குடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அது எப்படி குடுக்கலாம்? ஒரு விசாரணை பண்ணிட்டு இருக்கப்ப இவங்க பேசலாமா? அது எவ்வளோ தெரியும்? இது வந்து அ இது வந்து கேட்கலாமா? இது வந்து இது தவறா? சரியா? அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் கேட்டிருக்கு அப்படின்னு சொன்னாரு. அடுத்தது வந்து என்ன பண்ணாருன்னா, அ இது வந்து ஏற்கனவே வந்து ஒரு ரெண்டு ஜட்ஜஸ் வச்சு அந்த பெஞ்ச் ரெண்டு ஜட்ஜஸ் உள்ள பெஞ்ச் வந்து விசாரணாங்க விசாரணை பண்ணாங்க மதுரையில. அப்படி இருக்கப்ப இது ஒரு சிங்கிள் ஜட்ஜ் வந்து எப்படி விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, எஸ்ஐடி வந்து ஏன் ஃபார்ம் பண்ணீங்க? அப்படிங்கிற மாரி அவங்க கேட்டிருக்காங்க இவங்கள. அ கவர்மெண்ட்ட வந்து கேட்டிருக்காங்க சுப்ரீம் கோர்ட் அப்படின்னு சொன்னாரு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, அ அ இவங்க இவ்வளோ கேள்விலாம் கேட்கிறப்ப சுப்ரீம் கோர்ட் வந்து இவங்க வழக்கறிஞர்களுக்கெல்லாம், அட்வொகேட்ஸ்லாம் ஒண்ணும் பதிலே சொல்ல முடியாம ரொம்ப அமைதி காத்துட்டாங்க. அதெல்லாம் வந்து இதெல்லாம் நடந்துக்கெல்லாம் வந்து முதல்வருக்கு புரியுதா? புரியலையா? புரியலைன்னா நீங்க வந்து அ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து எலக்ஷன்ல வந்து மக்கள் வந்து உங்களுக்கு புரிய வைப்பாங்க. அப்படின்னு சொல்லிட்டு அ டிஎம்கே மேல வந்து மக்களுக்கு வந்து ஆளுங்கட்சி மேல நம்பிக்கை இழந்துட்டாங்க. அதில வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி நமக்கே அப்படின்னு சொல்லி பேசினாரு. பேசிட்டு அ இதோட வந்து முடிச்சுக்கிறேன். நம்ம கண்டிப்பா வெற்றின்னு சொல்லி நம்ம தே யூசுவலா சொல்வார்ல, அது மாரி ஒ மறுபடியும் சொல்றேன், இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து போட்டியே வந்து டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டாரு. அதில வெற்றி நமக்கு நமக்கு தான், நம்ம கான்ஃபிடென்ட்டா இருப்போம் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டாரு அவரு. ஸோ இது வந்து இதான் நேத்து ந நடந்த நிகழ்வுங்க பொதுக்குழு கூட்டத்தில. அதில வந்து பொதுக்குழு கூட்டத்தில இவர் வந்து பேசினது அவங்க நிர்வாகிகள் எல்லாருக்கும் ரொம்ப உற்சாகமா இருந்தாங்க.
ஆ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க அம்மாவும் வந்திருந்தாங்க. சோபா சந்திரசேகரும் வந்து உட்கார்ந்திருந்தாங்க. அ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, அப்பா வரல, இவ தான் வந்திருந்தாரு. ஸோ இவங்க வந்து இதுக்கப்புறம் வந்து ப என்ன இன்னும் அஞ்சு மாசம் தான் இருக்கு. இனிமே மக்களை சந்திக்க போறாங்கன்னு சொல்றாங்க. ஒ திருப்பி வந்து பிரச்சாரம்லாம் பண்ண போறான்னு சொல்றாங்க. ஆனா, இவர் வந்து ரொம்ப வந்து எப்படியும் வந்து இப்ப இந்த கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி, பின்னாடின்னு வச்சுக்கலாம் நம்ம. ஏன்னா வந்து உங்களுக்கு கரூர் சம்பவத்துல வந்து மக்கள் வந்து அவ்வளவு வந்து ஒரு மாற்றம் எதிர்பார்க்கிறாங்க. டிவிகே மேல, அவர் மேல, விஜய் மேல தப்பு இல்லன்னு சொன்னாங்க. எல்லாரும் ஏன்னா எப்படிப்பட்டவங்களும் சம்மந்தப்பட்டவங்களும் அந்த அந்த குடும்பத்துல உறவுகளை இழந்தவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. அவர் மேல ஒண்ணும் இது கிடையாது, தவறு கிடையாதுன்னு அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. இவரு அவங்கள பார்த்து அவ்வளோ வந்து அவருடைய வருத்தத்தை தெரிவித்து அவ்வளோ எமோஷனலா அழுதுருக்கிறார். எல்லாமே பார்த்து முடிஞ்சு அவ்வளோ சப்போர்ட் இருக்கனால, மக்கள் சப்போர்ட் இருக்கனால ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருக்கிறாரு விஜய் அவர்கள். அதனால வந்து எப்படியும் வந்து நம்ம இருபத்தாறு எலெக்ஷன்ல கண்டிப்பா ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இப்ப இது செயற்குழு கூட்டத்துல வந்து பன்னெண்டு கோரிக்கை நிறை-, நிறைவே-, நிறைவேற்றப்பட்டு பார்த்தீங்களா, அதுல வந்து முதல்வர் வேட்பாளர்னு சொல்லி விஜய் அவர்கள் தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது இப்படி இருக்கிற சமயத்துல உங்களுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்ப வந்து ஏடிஎம்கே வந்து இவங்க கூட இல்ல மத்த கட்சி ஓபிஎஸ்ஓ வேற யாரோ இவங்க கூட வந்து சேர்ந்தாங்கன்னா இவங்க வந்து இவர் தான் முதல்வர் வேட்பாளரா இருப்பாரு. ஆனா இவரு மத்த கட்சி என்ன உங்களுக்கு வந்து ம், ஆ, அரசியல் ஆலோசகர்கள் அவங்களாம் சில பேர் சொல்லுவாங்க எப்படின்னா, அ, என்னதான் இருந்தாலும் ஆளுங்கட்சிங்கிறப்ப அதுக்கு ஒரு இவ்வளவு பர்சன்டேஜ் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவங்க வந்து இவங்க தனியா நின்னா அந்த அளவு வர முடியுமா? ஏன்னா மக்கள் வந்து உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வருமா அப்படின்னு தெரியலன்னு சொல்றாங்க. ஸோ இவங்க மத்த கட்சி கூட ஏடிஎம்கே கூட அலையன்ஸ் வச்சோம்னா, ஆ, அந்த அளவு வந்து முதல்வர் வேட்பாளர்ல அவர் இபிஎஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ப இவருக்கு வந்து துணை முதல்வர் பதவி தான் கொடுப்பாங்க. ஸோ இது ஒரு கன்ஃபியூஷனாக போயிட்டு இருக்கு. இது நாலு முனை போட்டின்னு சொல்றாங்க. அ, இவங்க இந்த பக்கம் டிஎம்கே ஒண்ணு, அந்த பக்கம் வந்து ஏடிஎம்கே பிஜேபி ஒண்ணு, இங்க டிவிகே ஒண்ணு, நாம் தமிழர் கட்சின்னு சொல்லி நாலு முனை போட்டியும் வரும்ன்றாங்க. ஸோ பக்கத்துல போக போக தான் எந்த மாற்றம் வரும் என்ன வரும்னு தெரியாது. இப்ப ப-, கொஞ்ச நாள் வந்து எல்லாமே அமைதியா இருந்தது, எதுவுமே தெரியல. ஓ, எல்லா கட்சியுமே வந்து பிரச்சாரம் போல எல்லாம் அடங்கி போன மாதிரி இருந்தது. இது இந்த, இந்த டிவிகே பத்தி மட்டும்தான் வந்து எல்லாருமே பேசிட்டு இருந்தாங்க. இப்ப திருப்ப வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. எல்லாரும் வந்து இவங்க திருப்பி வந்து பிரச்சாரம் ஆரம்பிப்பாங்க. அடுத்து என்னன்னு சொல்லி பரபரப்பா போயிட்டு இருக்குது. இது எலெக்ஷன் நெருங்க நெருங்க தான் எல்லாமே ரொம்ப மாறும்னு நினைக்கிறோம். அ, பார்ப்போம் என்ன நடக்குதுங்கிறத நம்ம அப்புறமா வந்து நடக்கிறப்ப நம்ம அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்க. Thank you.